இன்னைக்கு வீடியோவில் நாம் ரவா லட்டு செய்ய போகிறோம். ரவா லட்டுன்னா வந்து எல்லாருமே செய்கிறாங்க. ஆனால் நாம் இன்னைக்கு வந்து வெள்ளை சுக சர்க்கரை உபயோகிக்காமல், அதுவும் இல்லாமல் கொஞ்சமான நெய் வச்சு அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நாள் வச்சு சாஃப்டாக சாப்பிட்ற மாதிரியான ரவா லட்டு செய்ய போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போய் எப்படின்னு பார்க்கலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஒன்னே கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பில் தான் நான் இன்னைக்கு மெஷர் பண்ணியிருக்கேன். இப்போ கால் கப் வெல்லம் சேர்க்குறேன். இப்போ இதில் அரை கப் தண்ணி, அரை அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பாகு பதம் கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. வெல்லத்தை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வெல்லத்தை வடிக்கும் போது நம்ம இந்த ஏலக்காவும் நசுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து வடிச்சிடலாம். இப்போ நம்ம இதை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வெல்லத்தை மட்டும் கரைச்சி எடுத்தால் மட்டும் போதும். நமக்கு பாகு பதம் கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் முழுமையாக நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை வடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு கடாய் வச்சிருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுமையாகவே நெய் சேர்க்கல, பாதி எண்ணெய் பாதி நெய் தான் சேர்த்துருக்கேன். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் வந்து ட்ரை நட்ஸ் சேர்க்குறேன். நான் வந்து கொஞ்சம் முந்திரியும் கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துருக்கேன். இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த ட்ரை நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வறுபட்டு வந்துருச்சு. இது இந்த அளவுக்கு மாறினாவே போதும். நம்ம இதில் ரெண்டு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை அளந்த அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து ரவை சேர்க்குறேன். இப்போ ரெண்டாவது கப் வெல்லம் சாரி ரவை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நீ சிம்லேயே வச்சு அடுப்பை வந்து எக்காரணத்தை கொண்டு மீடியம் ஃப்ளேமுக்கோ ஹை ஃப்ளேமுக்கோ மாற்ற வேண்டாம். சிம்லேயே வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாம். இது ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆகும், அஞ்சாறு நிமிஷம் ஆகும். டைம் கொடுத்து இதை நல்லா பொறுமையாகவே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கை எடுக்காம ஒரு ரெண்டு நிமிஷமா கிளறிட்டு இருக்கேன். ரவையோட கலரும் கொஞ்சம் கூட மாறல. நம்ம வந்து முந்திரி திராட்சை சேர்த்துருக்கோம். அதை வறுபட்ட உடனே தனியாக வெளியே எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை அப்படியே கூட வச்சு செய்யலாம். அதனால வந்து உங்களுக்கு கலர் எதுவும் மாறாது, இது அப்படியே தான் இருக்கும். நான் லாஸ்ட்ல நம்ம உருண்டை பிடிப்போம்ல, அந்த சமயத்துல நீங்களே பார்க்கலாம், நல்லா உங்களுக்கு வர கலர் மாறாம தான் இருக்கும். நம்ம ரவை வறுபட வறுபடவே அந்த முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டுரும். ஆனா கலர் மாறாது, அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம ரவை சேர்க்கும் போது என்ன கலர்ல இருந்துச்சோ அதே கலர்ல தான் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம் ஆயிருக்கு. ரவை கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு இந்த சமய வறுபட்டு வருது. இந்த சமயத்துல வந்து நான் வந்து ரவை வெல்லம் எடுத்த ரவை எடுத்த அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். நீங்க ரெண்டு கப் கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு கப் தான் சேர்க்கிறேன். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காயை அப்படியே துருகி சேர்த்துருக்கிறேன். நீங்க வந்து டெசிக்னேட் கோகனட், கொப்பனட் தேங்காய் அந்த மாதிரி இருந்தா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதையும் சேர்த்து இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நாம இதை நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப இதுக்கு நெய்ன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துல மூணு ஸ்பூன் சேர்த்தோம் இல்லையா, அதுவுமே வந்து நம்ம ஃபுல் நெய் சேர்க்கல. நான் வந்து பாதி வந்து ரீஃபண்ட் ஆயிலும் பாதி நெய்யும் தான் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி இதை நம்ம முடிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் அதிகமா தேவைப்படாது. பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நெய் பிடிக்காதவங்கலாம் கூட சாப்பிடலாம். இல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃபிளவர் ஆயிலுமே கூட நம்ம பயன்படுத்தி இதை பண்ணிக்கலாம். மெயினா வந்து நம்ம இதை வந்து வெல்லத்தை தான் சேர்த்த போறோம். ரொம்ப நாள் வச்சு சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட் கூட நல்லா சாப்பிடலாம். இது அவங்க கூட வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால அவங்க கூட சேர்ப்பலாம், சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தேங்காய் சேர்த்து ரவை சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். கொஞ்சம் கூட கலர் மாறல. இப்போ பாத்தீங்கன்னா உதிரி உதிரியா வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை முழுமையா ஆஃப் பண்ணிட்டேன். அந்த அடுப்பு சூட்லயே நம்ம இதை மறுபடியும் மேலே வச்சுட்டு நாம ஏற்கனவே கரைச்ச வெள்ளை பாக வெள்ளை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணி கலந்து பார்க்கலாம். ஒரே முட்டா டபக்குன்னு சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த பேட்சு சேர்க்கணும். இப்போ நம்ம வெள்ளை தண்ணியை வந்து பாருங்க சேர்த்தாச்சு. நம்ம சேர்த்த வெள்ளத்தை வெல்லமும் வெள்ளை தண்ணியும் அதுக்கு ஊற்றுன தண்ணியும் கரெக்டாக போயிடுச்சு. இப்போ பாருங்க நல்லா வந்துருச்சு. நம்ம மிச்சம் இருந்தால் அந்த ஒரு ஸ்பூனு நெய்யும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் நம்ம மாவு எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நமக்கு வேணுங்கிற சைஸில் பிடிச்சிக்கலாம். பாருங்க ஈஸியாக பிடிக்க வருது பாருங்க. இதே மாதிரி சாப்பிட்டு நம்ம லாஸ்ட் சாப்பிட்ற வரைக்கும் ஃபர்ஸ்ட் உருண்டை என்ன சாப்பிட சாப்பிட்றோமோ அது வரைக்கும் நம்ம லாஸ்ட் உருண்டையும் அதே மாதிரி வரும் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இதே மாதிரி மீத இருக்க எல்லா மாவுலையும் இதே மாதிரி அழகழகான லட்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரவா லட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஒன்று ஒன்று பாருங்க. இதே மாதிரி தான் நம்ம லாஸ்ட் சாப்பிட்ற வரைக்கும் இருக்கும். இது எத்தனை நாள் வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.
கொஞ்சம் கூட நம்ம வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணாமல், அதிகமாக நெய் யூஸ் பண்ணாமல் ரொம்பவே சாஃப்டான இந்த ரவா லட்டு எத்தனை நாள் வேணால் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரவா லட்டு ரெசிபியை க இனி வரும் பண்டிகை காலங்களில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தீபாவளிக்கு வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.